நம் இந்தியாவில் பல காதல் கதைகள் இருந்தாலும் தாஜ்மஹால் என்ற அழகிய சின்னத்தை கொடுத்த ஷாஜஹான் மும்தாஜ் காதல் கதையை யாராலையுமே மறக்க முடியாது. மும்தாஜ் தன்னுடைய 14வது குழந்தையை பெற்றெடுத்தா. குழந்தை பிறந்த கொஞ்ச நேரத்துல மும்தாஜ் உடம்பு சரியில்லாம ஷாஜஹானின் மடியிலேயே அவள் உயிர் பிரிஞ்சிடுச்சு. மனைவி நினைவாக மிகுந்த உணர்ச்சிவசப்பட்ட ஷாஜஹான் அவளுக்காக ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும்னு முடிவெடுத்தான். மும்தாஜ் இறந்த ஒரு வருடத்துல தாஜ்மஹால் கட்டும் பணியும் தொடங்குச்சு. உலக அதிசயங்கள் ஒன்றான தாஜ்மஹால் 1632ஆம் ஆண்டு தனது கட்டுமான பணியை துவங்கிச்சு. முகலாய பேரரசர் ஷாஜஹான் தலைமையில 1653ஆம் ஆண்டு தாஜ்மஹாலும் கட்டி முடிக்கப்பட்டது. தாஜ்மஹாலை கட்டி முடிக்க மொத்தம் 21 ஆண்டுகள் தேவைப்பட்டது. தாஜ்மஹால்ல 28 விதமான கற்கள் பயன்படுத்தப்பட்டுச்சாம். கட்டிடக்கலையில 500 ஆண்டுகளுக்கு முன்பே பல புதிய யுக்திகளை மேற்கொண்டு தாஜ்மஹால் கட்டப்பட்டுள்ளது என்பது ரொம்பவே வியப்பிற்குரிய விஷயம்தான். மரக்கட்டைகள் எப்படி 1000 ஆண்டு நிலைச்சு நிற்கும்? சாதாரண மரக்கட்டைகள் சில வருடம் மட்டுமே நிலைச்சு நிற்கும். ஆனா இங்கு அவர்கள் பயன்படுத்தியுள்ள முறைதான் இந்த மரக்கட்டைகளை 1000 நூற்றாண்டுகள் வரை நிலைச்சு நிற்கும்படி மாத்திருக்கு. யமுனை ஆற்றின் கரையில் அவர்கள் தாஜ்மஹால் கட்ட தேர்வு செய்ததுதான் முதல் காரணம். அதோடு மரக்கட்டைகள் ஈரத்தில் இருக்கும்போது ரொம்ப வலிமையாகவும் நீண்ட ஆயுளாகவும் நிலைத்து நிற்கும்னு அவங்களுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு. யமுனை நதியினால்தான் அடித்தளத்தில் நிறுவப்பட்டுள்ள மரக்கட்டைகள் ஈரமாகவே இருந்து தாஜ்மஹாலுக்கு எந்த பாதிப்பும் வராம பாதுகாத்து நிற்குது. யமுனை நதி தற்பொழுது வேகமாக மாசடைஞ்சு கொண்டே வருது. இந்த நிலை நீடிச்சா உலக அதிசயங்களில் ஒன்றை இன்னும் சில பல ஆண்டுகள்ல நாம் இழந்து விடுவோம். தாஜ்மஹால் கட்டிடத்தை புகழாதவங்களே கிடையாது. அதை நேர்ல கண்டவர்களுக்கு அவர்கள் வாழ்வில மறக்க முடியாத ஒரு இனிமையான தருணமாக அமைஞ்சிருக்கும். தாஜ்மஹால் தினமும் 3 முறை தனது நிறத்தை மாற்றிக்கொள்ளும்படி உருவாக்கப்பட்டிருக்குது என்பது கூடுதல் சிறப்பு. இதற்கு காரணம் தாஜ்மஹாலில் பயன்படுத்தப்பட்டுள்ள 28 வகை கற்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிகாலை நேரத்துல தாஜ்மஹால் பிங்க் நிறத்துல தன்னை பிரதிபலிக்குது. சூரியன் நடுவானில் உள்ள நேரத்தில் மட்டுமே பால் போன்று வெள்ளை நிறத்துல தன்னை பிரதிபலிக்குது. அது மட்டும் இல்ல, மாலை நேரத்துல தாஜ்மஹால் தங்க நிறத்துல சொர்க்கத்தின் காதல் கோட்டையாய் தன்னை பிரதிபலிக்கிறது என்பதே உண்மை. தாஜ்மஹால் சுற்றி உயரமான 4 தூண்கள் அழகுக்கே அழகு சேர்க்கும் விதமா நிறுவப்பட்டிருக்கு. இதன் தனி சிறப்பு என்னன்னா, இந்த தூண்கள் 4ம் வெளிநோக்கி சாய்வாய் கட்டப்பட்டிருக்கு. பூகம்பம் அல்லது நிலநடுக்கம் ஏற்பட்டா தாஜ்மஹாலில் பாதிப்பு வராம இருக்கும்படி இந்த 4 தூண்களும் வெளிநோக்கி விழும்படி சாய்வாய் கட்டப்பட்டிருக்கு. மக்கள் பார்வைக்காக தாஜ்மஹாலின் அனுமதி வழங்கப்பட்டுள்ள 2 சமாதிகளும் உண்மையான ஷாஜஹான் மும்தாஜின் சமாதிகளே இல்லை. மக்களின் பார்வைக்காக போலி சமாதிகளை தாஜ்மஹாலின் மேற்தட்டுல வச்சிருக்காங்க. ஷாஜஹான் மற்றும் மும்தாஜின் உண்மையான சமாதி தாஜ்மஹாலின் அடித்தளத்துல பத்திரமா பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா உண்மை. வரலாற்றுல இதுவரை 3 முறை தாஜ்மஹால் பெட்ஷீட் போட்டு முழுவதுமா மூடப்பட்டுள்ளது என்பது அதிர்ச்சியான தகவல்.
என்னப்பா சொல்றீங்க, 3 முறையான்னு கேட்டா, ஆமா, இரண்டாம் உலகப் போரின் போது ஒரு முறை தாஜ்மஹாலின் பாதுகாப்பு கருதி போர்வை போட்டு மூங்கில் புதர்களால மூடப்பட்டது என்பதே உண்மை. அதே போல 1965ஆம் ஆண்டுல பாகிஸ்தானுடன் நடைபெற்ற போரின் பொழுதும் தாஜ்மஹால் முழுவதுமாக போர்வை போட்டு மூடப்பட்டுச்சு. இது ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. வரலாற்றை பின்னோக்கி சென்று பார்த்தா தாஜ்மஹாலை ஷாஜஹான் கட்டியதற்கு ஆதாரம் எதுவுமே அதிகாரப்பூர்வமா பதிவு செய்யப்படல. இதில் அதிர்ச்சியளிக்கும் செய்தி என்னன்னா, ஹிந்து மன்னர் ஒருவரிடம் தாஜ்மஹாலை கைப்பற்றியதா கூறப்படுது. அவரிடமிருந்து தாஜ்மஹாலை கைப்பற்றிய பிறகுதான் மும்தாஜிற்கு சமாதியாக்கும் பணியை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுது. பெண்கள் தங்களின் அழகை இயற்கையான முறைப்படி பாதுகாத்துக் கொள்வது போல தாஜ்மஹாலின் அழகும் இயற்கை முறைப்படி பாதுகாக்கப்படுது. முழு தாஜ்மஹாலையும் முல்தானி மெட்டி பூசி ஊற வைத்து அடிக்கடி இயற்கை முறைப்படி பாதுகாக்கப்பட்டு வருது என்பது இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல்.